சென்னையிலிருந்து துபாய்க்கு முன்னூற்று இருபத்தி ஆறு பேருடன் புறப்பட்ட எமிரேட்ஸ் விமானத்தில் திடீர் இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்கிட கேட்கலாம். கசாலி, வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மீனம்பாக்கம் விமானத்திலிருந்து இன்று காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு முன்னூத்தி பன்னெண்டு பயணிகள் மற்றும் பதினாலு விமான ஊழியர்களுடன் முன்னூத்தி இருபத்தி ஆறு பேருடன் விமானம் புறப்பட்டது. நடைமேடையிலிருந்து விமானம் ஓடுபாதைக்கு நோக்கி செல்லும் போது டாக்ஸி பாதையில் வந்து விமானம் வந்தபோது விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதை விமானி கண்டுபிடித்தார். இதையடுத்து விமானத்தை அவசரமாக நிறுத்திவிட்டு சென்னை விமான நிலைய கட்டுப்பாடு இருக்கிறார். விமான பொறியாளர்கள் குழு மற்றும் விமான ஊழியர்கள் வந்து விமானத்தில் இருந்து ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் உடனடியாக சரி செய்ய முடியாதால் மீண்டும் விமானம் நடைமுறைக்கு அழைத்து வரப்பட்டது. விமானம் கோளாறு சரி செய்த பின் விமானம் புறப்பட்டு செல்லும் என்றும் தற்போது ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து பயணிகள் அனைவரும் சென்னை உள்ள ஓட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவசரமாக துபாய் செல்ல வேண்டிய பயணிகள் மற்றும் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று அதிகாரி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தினால் சென்னை விமானத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.